அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் இன்றைக்கி நான் வீடியோ போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கான கலெக்ஷன் தான் போட போகிறோம். ஒவ்வொரு ரேட்டுமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து பார்த்தும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகூர் பஸ் ஸ்டாண்டு நம்ம கடைக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மட்டும் தான். இன்ஷால்லா கண்டிப்பாக எல்லாமே விசிட் பண்ணி பாருங்கள். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ரீட்டைல் அண்டு ஹோல்சேல் பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா நம்மள்ட்ட என்னென்ன கலெக்ஷன்லாம் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ பார்னுக்கு தேவையான Barbie frock, cotton frock, western, பெரிய ஆளுக்கு தேவையான cotton long gown, western wear, palazzo set, பாப்கார்ன்லாம் இருக்குது. Top, leggings, Patiala pant, skirt, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா co-ord set, nighty with shawl, இந்த மாதிரி எல்லா விதமான ஆடைகளுமே நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. பார்க்க சின்ன கடையாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா ஸ்டாக்குமே நம்ம வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைனா நேரில் வந்து பார்த்தும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹோல்சேல் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நம்மள ஷாப்பை பற்றி சொல்லுங்கள். இன்ஷால்லா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸோட ரேட்டுமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பார்பி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினெட்டு, இருபது மூணு சைஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பார்க்க அவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. வித் பேக்கோடு வந்துடும். எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பாருங்கள், வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து இருபது வரையும் இருக்குது. த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதோட ரேட் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. இதுலேயும் த்ரீ கலர்ஸ் இருக்குது. எவ்வளோ ஒரு பார்பி ஃப்ராக் எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள், பஃபியாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவாய்க்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். எங்கேயுமே இவ்வளோ ரேட்டுக்கு சீப்பாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் கொடுக்குறோம். இதோட ரேட் இரநூறு மட்டும்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா கலருமே சரி அதோட டிசைனுமே சரி எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். குட்டீஸ்லாம் நியூ பார்ன் குட்டீஸ்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. டால் மாதிரி இருப்பாங்கன்னே சொல்லுவோம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தம்பது மட்டும்தான். சைஸ் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. பதினாறு, பதினெட்டு, இருபது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்ஸ், ப்ளூ அண்ட் பிங்க். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் யாருங்க கொடுப்பா இரநூத்தம்பது ரூபாய்க்கு? நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி வைஸ் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். சைஸ் பதினாறு டு இருபது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா அழகான ஒரு வெஸ்டர்ன் வியரில் கொடுத்துருக்காங்க. டெனிம் கிளாத்தில் வரும் ஃபேப்ரிக்கு. பார்க்க அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும். இதில் மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. பதினாறு டு இருபது வரையும் சைஸ் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா இரநூறுவா மட்டும்தான் வரும். இதை பற்றி வியர் பண்ணுற சைஸ் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஒன்றரை வயசு வரையும் வியர் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறு டு இருபது. இது ஒரு ஒன்றரை வயசு பிள்ளை வரையும் வியர் பண்ணிக்கலாம். இது கிளாத் வைஸ் சரி அவ்வளோ சூப்பரான சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. கிளிட்டரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குது. இது வந்து கோட் பார்த்திங்கன்னா அட்டாச்சு தான், செப்பரேட் கிடையாது. அவ்வளோ அழகான ஒரு கிளாத் வைஸ்மே சரி கலர் வைஸ்மே சரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தம்பது மட்டும்தான். சைஸ் பதினாறு டு இருபது.
இது பார்த்திங்கன்னா அழகான ஒரு வெஸ்டர்ன் லாங் கவுனு வித் பெல்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். பார்க்க அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும். இதில் நம்மள்ட்ட அவைலபிள் சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. பதினாறு டு இருபது வரையும் இரநூறுவா மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரையும் இரநூத்தம்பது வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா அழகான ஒரு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். கலர் வைஸுமே சரி, கிளாத்துமே சரி, அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. கிரேப் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. வித் பேக்கோடு வந்துடும். பெல்ட்டும் நம்மள்ட்ட அட்டாச்சாக வந்துடும். எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்கள். அழகான ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்னே சொல்லலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வெறும் முந்நூற்றி எண்பது மட்டும்தான். கலர் த்ரீ கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிற ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. சைஸ் கொஞ்சம் பெருசாக தான் வந்திருக்கு. இன்ஷால்லா கண்டிப்பாக மறக்காமல் இந்த ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணி வியர் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம். கலர் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. வித் பேக்கோடு நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு அழகான ஒரு வெஸ்டர்ன் வியர்னு சொல்லலாம். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஸ்டைலிஷாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது மட்டும்தான். வித் காலரோட வரும். எவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்கள். அழகான ஒரு சாஃப்ட் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்கும். சாஃப்டான கிளாத்தில் உள்ளாக பார்த்திங்கன்னா இன்னர் போடுற மாதிரி ஒரு டிஷர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க ஒயிட்டில். அவ்வளோ ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது மட்டும்தான். சைஸ் இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும். கலர் இந்த ரெண்டு கலர் மட்டும். இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டாக போய்ட்டு இருக்க கோட் செட்டு சின்ன பிள்ளைக்கும் வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா அழகான ஒரு கோட் செட்டில் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தெட்டு வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் பார்த்திங்கன்னா அழகான ஒரு காட்டனில் கொடுத்துருக்காங்க. சம்மருக்கு ஏற்ற மாதிரி அழகான ஒரு காட்டனில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக யூனிக்காக இருக்குன்னு சொல்லலாம். இது ரெண்டு கலருமே சூப்பரான கலர்னு சொல்லலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூறு மட்டும்தான். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் முந்நூறு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு டு முப்பத்தெட்டு வரையும் முந்நூற்றி முப்பது வருது. இன்ஷால்லா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்கு ஃபுல்லாக பட்டன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷான ட்ரெஸ் சொல்லலாம். பேண்ட் பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் டைப்பில் பிளாசோவில் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு முந்நூறு, முப்பத்தி நாலு டு முப்பத்தி எட்டு முந்நூற்றி இருபது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா அழகான ஒரு பார்ட்டி வேர்னு சொல்லலாம். அழகான ஒரு ஜார்ஜெட்டில் சிம்மரில் கொடுத்துருக்காங்க. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பரான சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான ஒர்க் இருக்குது பாருங்கள். இதோட ரேட் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. வெறும் அறநூறுவாய்க்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா கலர் நம்மள்ட்ட அவைலபிள் கலர் இது மாதிரி ஃபோர் கலர்ஸ் நம்மள்ட்ட வந்துடும். இந்த கேட்லாகில் உள்ள பீஸ் மாதிரி வரும். இது பார்த்திங்கன்னா நான் ஓப்பன் பண்ணுற பிக்சர் பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஒயின் கலரில் கொடுத்துருக்காங்க. கிளாத் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் காட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக ஒர்க் தான். ஸ்டோன் ஒர்க்லேயே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு லென்த்தாக வருது பாருங்கள். ஹேண்டுக்குமே சரி அவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வித் பேண்ட் அண்ட் ஷாலோட நம்மளுக்கு வந்துடும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் அறநூறு மட்டும்தான். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. பேண்ட்டோட லென்த்தை பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஷாலுமே சரி லென்த்தாக தான் வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் அறநூறு. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு. கலர் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது.
இது பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு நியூ டாலுக்கு போகிற மாதிரி இருக்குது. வித் கேப்போடு நம்மளுக்கு வந்துடும். சாஃப்டாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது மட்டும்தான். வித் கேப்போட எங்கேயுமே கிடைக்காது. நம்ம Halima readymades தான் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் நம்ம கஸ்டமருக்காக கொடுத்துட்ருக்கோம். இன்ஷால்லா கண்டிப்பாக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் நியூ பார்னுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கும் சரி, பர்த்டே பார்ட்டிக்கும் சரி, இதெல்லாம் போட்டு வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க குட்டீஸு. வித் கேப்போடு நம்மளுக்கு வந்துடும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது மட்டும் தான். கலர் ரெண்டு கலர் வரும். சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறு டு இருபது வரையும் இதுலேயும் அவைலபிளாக இருக்குது. இன்ஷால்லா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இது பார்த்திங்கன்னா அழகான ஒரு சிம்மர் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. நெக்கு கிட்ட அழகான ஒரு மணி ஒர்க் மாதிரி கொடுத்து பட்டர்ஃப்ளை ஹேண்டில் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது மட்டும்தான். சைஸ் பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தி ஆறு வரையும் நம்மள்ட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை வயசு வரையும் வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபது டு இருபத்தி ஆறு வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பதுக்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். இன்ஷால்லா கண்டிப்பாக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா அழகான அழகான வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டிஷர்ட் அண்டு ட்ரக்கில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது பார்க்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது மட்டும்தான். இதில் மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இது நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இது பார்த்திங்கன்னா அழகான ஒரு குவாட் செட்டு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தெட்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கலர் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று க்ரே, எல்லோ, க்ரீன் மூணு கலரில் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரையும் த்ரீ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணுறோம் முந்நூறுரூவாய்க்கு. முப்பத்தி நாலு டு முப்பத்தி எட்டு வரையும் முந்நூற்றி இருபதுக்கு சேல் பண்ணுறோம். இதோட கிளாத் வைஸ்மே சரி அவ்வளோ ஒரு சாஃப்டான காட்டனில் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் ஒன்று, க்ரே, க்ரீன் மூணு கலரில் நம்மள்ட்ட வருது. இதில் கிளாத் பார்த்திங்கன்னா பியூர் காட்டன்னு சொல்லலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக சப்போர்ட்.